Kovai மாவட்டம் சிங்காநல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் சுதாகர். பெங்களூரில் பணியாற்றி வரும் இவருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் மே மூன்றாம் தேதியன்று சுதாகரின் குழந்தைகள் கேஎஃப்சி சிக்கன் வேண்டுமென அடம்பிடித்துள்ளனர். இதனால் பெங்களூரில் இருந்தவாறே ஆன்லைனில் சொமாட்டோ செயலியில் சிக்கன் ஆர்டர் செய்தார் சுதாகர். சிங்காநல்லூரில் உள்ள பிரபல கேஎஃப்சி சிக்கன் கடையில் இருந்து நான்கு விதமான சிக்கன் ஆர்டர் செய்யப்பட்டு அது சுதாகரின் வீட்டையும் அடைந்தது. இதனை வாங்கிய சுதாகரின் மனைவி பிரித்து பார்த்தபோது அதில் புழு நெளிந்து கொண்டிருந்துள்ளது. இதனை அறியாமல் சாப்பிட்டு முடித்த குழந்தைகளுக்கு வாந்தியும் வயிற்றுப்போக்கும் ஏற்பட்டுள்ளது. மேலும் மற்றொரு டப்பாவில் இருந்த சிக்கனில் பாத்திரம் கழுவுவதற்கு பயன்படுத்தப்படும் இரும்பு ஸ்கிரப் துண்டு ஒட்டி கொண்டிருந்துள்ளது. உடனே அந்த சிக்கனை குழந்தைகளிடமிருந்து பறித்தவர் கணவர் சுதாகருக்கு போன் செய்து தகவல் அளித்துள்ளார். சுதாகரோ உணவு டெலிவரி நிறுவனத்திற்கு புகார் அளித்தவுடன் அதற்குண்டான ஆர்டர் பணத்தை திருப்பி அனுப்புவதாக கூறியுள்ளனர். இதனை ஏற்க மறுத்த சுதாகர் வீடியோ ஒன்றை வெளியிட்டார். ஆர்டர் மூலம் உணவு வாங்குவோர் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டுமென எச்சரிக்கையும் விடுத்தார்.
பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று சாப்பிட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து லூஸ் மோஷன் இதெல்லாம் ஆகிட்டு இருக்குது. நான் இதை வந்து சும்மா விடுறதா இல்லை, ஒரு ஃபுட்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது வந்து நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இது இப்படியே பண்ணக்கூடாதுங்க. என் எவ்வளோ காசு கொடுத்து வாங்குகிறோம், எவ்வளோ நீட்டாக இருக்கணுங்கிறக்கோசரம் தான் நல்ல கடையில் பார்த்து வாங்குகிறோம். நல்ல கடையிலேயே இந்த மாதிரி தரம் இல்லாத பொருளும் இப்படியெல்லாம் பண்ணிட்டு முறைகேடாக இருந்தாங்கன்னா இது இது எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு தெரியல, இது யார் பார்த்துக்கிறதுன்னு தெரியல. நேற்று சாப்பிட்ட சிக்கன் இன்னைக்கு வந்து தூக்கி போட்ட பீஸை இன்னைக்கு எடுத்து கவரை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ளே பயங்கர புழுவாக இருக்குது. இப்படி ஒரு மோசமான ஃபுட்டை வந்து இவங்க டெலிவரி பண்ணி வித்துட்டு இருக்கிறாங்க. இதை வந்து சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ்க்கோசரம் தான்.